குமரன் கங்கா ரெண்டு பேருமே கடைக்கு போகிறாங்க. கடையில் போயிட்டு அப்படியே துணி தச்சிட்டே இருக்காங்க. அப்போ கங்கா யோசிக்கிறாங்க, என்னங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் ஏதாவது கூல்ட்ரிங்க்ஸ் வேணுமா என்ன அப்படின்னு கேட்குறாரு. இல்லைங்க இல்லை, அதெல்லாம் எனக்கு எதுவுமே வேண்டாம். நாம் கடை திறந்தோம்ல, அப்போது காவேரி ஒரு கிஃப்ட்டு கொடுத்தார்ல, அது எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. என்னது கிஃப்டா? அதான் நீ அன்றைக்கே தூக்கி அடிச்சிட்டியே அப்படின்னு சொல்கிறாரு குமரன். இங்கே பாருங்க, நான் தூக்கி அடித்ததும் எனக்கு தெரியும், அதை நீங்கள் எடுத்து ஒளிச்சு வச்சதும் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை எடுங்க, என்ன திடீர்னு எடுக்க சொல்கிற, எடுங்க அப்படின்னு கங்கா சொல்கிறாங்க. எடுத்து கொடுக்குறாரு. அப்படியே ரொம்ப சந்தோஷமாக பார்க்குறாங்க. பார்த்துட்டு அந்த கிஃப்ட்டை அப்படியே ஓப்பன் பண்ணுறாங்க. பார்த்தா உள்ள காமாட்சி அம்மன் விளக்கு இருக்குது. அப்படியே எடுத்து பார்க்குறாங்க. ரொம்ப அழகாக இருக்குல்லங்க இந்த விளக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ நல்லா தான் இருக்குது, ஏன் எல்லாத்தையும் வீடியோ எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கங்கா கேட்குறாங்க. சரி சரி எடுங்க எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்தது அப்படியே ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. உள்ள சிஸ்ஸர் இருக்குது. எடுத்து பார்க்குறாங்க. துணியை கட் பண்ணி பார்க்குறாங்க. ரொம்ப அழகாக இருக்குல்ல எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு போயிட்டு அந்த ஏற்கனவே இருந்த பழைய காமாட்சி அம்மன் விளக்கு எடுத்துகிட்டு புதுசு வச்சு விளக்கு ஏற்றுறாங்க. விளக்கு ஏற்றிட்டு அதை அப்படியே பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதை எல்லாமே வீடியோ எடுத்து அப்படியே காவேரிக்கு அனுப்பி வைக்கிறாரு. காவேரி அவங்க வீட்டில் இருந்துட்டு பார்த்துட்டு பயங்கரமாக சிரிச்சிட்ருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக சிரிச்சிட்ருக்காங்க. அதுக்குள்ளே ராகினி அப்படியே வராங்க. அஜயை திட்டிகிட்டே வராங்க. உனக்கு அறிவே இல்லையா அஜய் அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம், உங்கள் அண்ணன் உன்னை போட்டு அடிக்கிறாரு, அப்படியே அமைதியாக அடி வாங்கிட்டு இருக்க, ஏன் உனக்கு கோவம் வராதா? ரெண்டு அடி திருப்பி அடிக்கணும்னு உனக்கு தோணாதா அப்படின்னு சொல்லிட்டு ராகினி சொல்கிறாங்க. அப்படியே அஜய் எதுவுமே பேசவே இல்லை. அப்போ காவேரி அப்படியே கிளாப் பண்ணுறாங்க. என்ன என்ன ஏய் எதுக்காகடி நீ கிளாப் பண்ணுற, எதுக்காகடி நீ என் பேச்சுக்கு வர, உங்ககிட்ட நான் வந்தனா அப்படின்னு சொல்லிட்டு ராகினி சொல்கிறாங்க. அதெல்லாம் நீ எதுவுமே வர வேணாம். ஆமாம் எதுவும் சொன்னிய, என்ன சொன்ன? என் வீட்டுக்காரர் அடிக்கணுமா, அடிக்க முடியுமா, அடித்து பாரேன் பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே பயங்கரமாக கோவம் வருது ராகினிக்கு. ஏன் ஏன் அடிக்க முடியாது அப்படின்னு ராகினி சொல்கிறாங்க. இங்கே பாரு, நல்லா தெரிஞ்சுக்கோ, அவரை பற்றி உனக்கு தெரியாது இல்லை அப்படின்னு காவேரி சொல்லிட்டு இருக்காங்க. அஜய் அமைதியாக இருக்கார். என்ன அஜய் அமைதியாக இருக்க, அந்த காவேரி இவ்வளோ திமுறா நக்கலாக பேசிகிட்டு இருக்கா, அமைதியாக இருக்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ கடவுளே, நானே இங்கே தண்டசோறு உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கேன், இது தெரியாமல் இவ வேற இப்படி கத்தி நம்மளை மானத்தை வாங்கிட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்காரு. இங்கே பாரு, என் வீட்டுக்கார மேலாம் நீ கை வைக்கணும்னு நினைக்க கூட கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் நினைக்கக்கூடாது, எதுக்காக நினைக்கக்கூடாது, அஜய் மட்டும் போட்டு அடிக்கிறாருல்ல அப்படின்னு சொல்லிட்டு ராகினி கேட்குறாங்க. ஆமாம் அஜய் அடிச்சாருன்னு நீ சொல்கிற கரெக்டு தான், ஆனால் அஜய் யாரால அடி வாங்கினாரு, அதுக்கு யாரு காரணம்னு யோசிச்சு பார்த்தியா அப்படின்னு காவேரி ராகினி கிட்ட கேட்குறாங்க. அப்படியே பார்க்குறாங்க. நீ தான் நீ தான் காரணம், அஜய் ரொம்ப நல்ல ஒரு அமைதியாக இருந்தார், ஆனால் நீ என்ன பண்ண, ஓடி வந்து என்கிட்ட சபதம் போட்டுட்டு கத்திட்டு இருந்த, அதனால தான் அவர் அடி வாங்கினாரு, எல்லாத்துக்குமே முழு காரணமே நீ தான், இப்போ எதுக்கு அவரை திட்டிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. இங்கே பாரு, கண்டிப்பாக சொல்கிறேன், நான் வந்துட்டு என்ன பண்ணுறேன்னு பாரு, என்னோட கோவம் அதிகமாக இருக்குது அப்படின்னு ராகினி சொல்கிறாங்க. சரிம்மா நீ என்ன பண்ணுறியோ பண்ணிக்கோ, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனால் உன்னையும் நான் அடிப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது என்ன அடிப்பியா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அடிக்க வராங்க காவேரியை. அதுக்குள்ளே ராகினி மேலே ஒரு கல் அடிப்படுது. திரும்பி பார்த்தா நர்மதா.
என்ன எங்கள் அக்காவே நீ அடிக்க வரியா, அவ்வளோதான், நீ உன் மண்டையை உடச்சிருவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏய் என்ன ஒரு சின்ன பொண்ணாக இருந்துட்டு என்ன கல்லில் அடிச்சிருக்கா பா, ரத்தம் வருது அப்படின்னு ராகினி சொல்கிறாங்க. என்ன அஜய் எதுவுமே கேட்க மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு, ஏ பாப்பா நீ எதுக்காக இதெல்லாம் பண்ணுற அப்படின்னு அஜய் கேட்குறாரு. என்னது பாப்பாவா அப்படின்னு சொல்லிட்டு ராகினி கேட்குறாங்க. இங்கே பாரு, எங்கள் அக்கா மேலே கை வச்ச போயிட்டு எங்கள் அம்மா அக்கா பாட்டி எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்துடுவேன், புரியுதா? எங்கள் அக்கா மேலே கை வச்ச நீ அவ்வளோதான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே பயங்கரமாக ராகினிக்கு கோவம் வருது. ஆமாம், நீ என் மேலே கை வைக்க வந்தால் என் தங்கச்சிக்கு கோவம் தான் வரும், பின்ன வேற என்ன வரும்? அவள் பண்ணதெல்லாம் கரெக்டு தான், அவளை நான் அடிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க ராகினி. அடிச்சு நீ பாரு, உன்னை என்ன ஆகிறன்னு பாரு அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. அஜய் அப்படியே அமைதியாக இருக்காரு. என்ன அஜய் நீ எல்லாத்துக்குமே இப்படி அமைதியாக இருந்துட்டு இருக்க, இதெல்லாம் நல்லதே கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க ராகினி. ஏன் பாப்பா நீ வேற ஏன் பாப்பா இதெல்லாம் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்கிறாரு. இன்னொரு வாட்டி நீங்கள் பாப்பா பாப்பான்னு சொல்லி எனக்கு கோவம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு ராகினி சொல்கிறாங்க. இங்கே பாரு, எங்கள் அக்கா மேலே இனிமேல் கை வைக்காத சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமாக அப்படி நர்மதா சொல்கிறாங்க. அதை அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காங்க, எதுவுமே பேசவே இல்லை காவேரி. ஐயோ ரத்தம் வருதே அப்படின்னு சொல்லிட்டு ராகினி அப்படியே தொட்டு பார்த்து பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க.